அழுது வான்மழை அழுது அழுது களைத்து போனது. வாடிய அந்த பூக்களும் கல்லறை துயிலுமில்லம் வீழ்ந்து செயல் இழந்தது. துட்டகை மினுகளும் தூர நின்று அங்கே வேடிக்கை பார்த்தன. கண்கள் கலங்கியபடியே அவர்கள் கைகட்டி நின்றன. காட்சிகள் அப்படித்தான் கண்முன்னே விரிந்தது. எங்களவன் தேசத்திலே எங்களவனை ஆள விடாது கொன்று வீசிய அந்த கொடிய பகைகள் கூட நின்று அங்கே வேடிக்கை பார்த்ததை பார்க்கின்ற பொழுது நெஞ்சும் ஒரு கணம் வியந்துதான் போனது. வேடிக்கை அவர்கள் பார்க்கவில்லை, வினோதம் அவர்கள் பார்க்கவில்லை. ஆனாலும் இத்தனை மக்களும் எப்படி அங்கே வந்து அமைதி வணக்கம் செலுத்துகிறார்கள் என்கின்ற அந்த அட்டவணையை அவர்கள் ஆராய்ந்து கொண்டிருந்தனர். கொட்டும் மழைக்குள்ளும் கொடி பிடித்து வந்தவர்கள் சற்றும் தளராமல் எங்கள் சாதனை நாயகருக்கு கண்ணீரால் மலர் தூவினர். கார்த்திகை அழுதழுது களைத்து போனது. கல்லறைகள் அங்கு நனைந்து போனது. குளிரிலால் உடல் நடுங்கி நடுங்கி விறைத்து போனது. ஆனாலும் அந்த மக்கள் அமைதியாக தமது வணக்கத்தை செலுத்தினர். தொடரும் எங்கள் பயணம் இது இனியும் சாயாது. எந்த தடைகள் வரினும் எங்கள் தாகம் இனியும் தணியாது. பலமாய் உறவுகள் தொடரும் பயணம் பாதியில் நிற்காது. அந்த பக்கத்து பகையும் விக்கிய கத்தவை இனியும் முனையாது. நிலையாய் பகைகள் இங்கு நிற்க இனியும் இயலாது. அரணாய் உறவுகள் பரமாய் திரள விடுதலை சாயாது. இந்த அந்நிய பேய்களை ஆளவை இனி புலமும் விடாது. வேதனை சோதனை இனியும் சுமக்கவே எங்கள் இதயம் தாங்காது. இழந்த மண்ணை மீட்டேயாள உறவுகள் தயங்காது. கோடு பகைகள் கூடிய வந்தாலும் எங்கள் கோட்டைகள் சாயாது. எந்த கொடிய படைகள் வரினும் எங்கள் வெற்றிகள் மாயாது. உறவுகள் தொடரும் பயணம் இதில் தோல்விகள் கிடையாது. அரணாய் உறவுகள் நிமிரும் வரையும் எமக்கு அழிவுகள் கிடையாது. கையில் அகப்பையுடன் கையாட்டி திரிந்தவர்கள் தோள்களில் ஏகே தோழியே கண்ணீர் துடை. அறுபடை ஒன்றுக்காய் அமைதி காக்கின்றார். எழுவதற்காகத்தான் இன்றிருந்த உறக்கம். பெட்டை கோழி என பெரும்பகுடி புரிந்தவர்கள் சட்டை பைகளை துளைத்தன இவர் எய்த சன்னங்கள். வெற்று கோதன விரட்டி திரிந்தவரை அஞ்சியோட வைத்தன இந்த அங்கையற் கன்னிகள். மிதிபட்டு இவர் கதற மிதிபடும் பாதணி அல்ல. ஒத்துக்கொண்டன அந்த ஓலை மிட்ட பல பகைகளும். உன் மண்ணில் நீயாள உனக்கான விடுதலையை நாளை தருவார்கள் நம்பியிரு. உன் மண்ணில் நீயாள உனக்கான விடுதலையை நாளை தருவார்கள் நம்பியிரு.
விழுந்து போனது எங்கள் விடுதலை தான், விழுந்து போனது எங்களது தேசமும் தான். அகதியாக நாங்கள் வந்த போதும் எங்கள் அன்னை மண்ணை மறக்கவில்லை. நெஞ்சில் வலிகளோடு நாங்கள் திரிகின்ற பொழுதும் நெருக்கமாகவே இருக்கிறோம். எங்கள் உறவுகள் மீது உருக்கமாகவே இருக்கிறோம். நாங்கள் தெருக்களில் இருந்து விட்டதாக தெருக்கோடிகள் எண்ணலாம். ஆனால் அகப்பையில் அகப்பட்டதை அள்ளி செல்வதற்கு நாங்கள் உங்களது காலடி தூசுகள் அல்ல, காலடி பருக்கைகள் அல்ல. இன்றைய நாள் எங்களுக்கான நாள். தலைவன் பிறந்த நாள், தமிழன் நிமிர்ந்த நாள். விடுதலை பிறந்தது இன்று, வீரமுடன் அது எழுந்தது. நாளைய சரித்திரம் நமக்காயானது. அன்றைய காலத்தில் அணிவகுப்போம். அதிபரை நாங்கள் அமைதியாய் உறக்கமிடுவோம். எழுவதற்கான நேரம் இதுதான், எழுந்து விடு. உறங்குவதற்கான நேரம் இதுவல்ல, உருமி விடு. பறை கொண்டு அடுத்து பாறை எழுப்பிடு. நிதானமாக நின்று கொஞ்சம் செயல்படு. நீங்காத நினைவுகளோடு என்றும் நீ இறந்திடு. உறவுகள் உரமாக இருக்கின்ற வரைக்கும் எங்கள் உறக்கம் கிடையாது. பலமாக உறவுகள் திரளும் வரைக்கும் எங்களுக்கு பகுதிகள் இராது. கோட்டைகள் இனி எங்கள் பக்கம் விழும். அத்தனை கோட்டையிலும் எங்கள் கொடிகள் எழும். கண்ணீர் துடை, கவலை விடு, கலங்காதே என் தோழா, என்னினமே என் சனமே. எமக்கான காலம் இனி ஆரம்பிக்கிறது. நாங்கள் போகலாம். இன்று வந்த காட்சிகளை பார்க்கின்ற பொழுது நெஞ்சம் ஒரு கணம் வியந்துதான் போனது. அறியாமல் அத்தனை விழிகளும் அழுதுதான் தொலைத்தன. ஆனாலும் அந்த அழுகையால் எங்கள் தேசத்தின் கரைகள் கழுவப்பட்டன. நிமிர்ந்து நடப்பதற்கான நிமிடங்கள் இது. பொறுத்தது போதும் தமிழா, பொங்கு எழு. இது புரட்சிக்கான நேரம், இகழ்ச்சிக்கான நேரம் அல்ல. வெடித்தது எங்களது குமுறல்கள். இனி வெடியோசை வான் பிளக்கும், அகிலம் எங்கும் அதன் ஓசை பிளக்கும். அதற்காக இந்த நேரத்தை நீ எடுத்து விடு. வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு இனிய சந்திப்பதில் மனித மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாங்கள் எங்களது மாவீரர்களை நினைவு கூறுகின்ற நாள். தயவு செய்து உங்கள் கவிதைகளை எடுத்து வாருங்கள், கவிதையோடு பேச வாருங்கள். இது பேசுவதற்கான நேரம். நாங்கள் பேர பேரன்பை செலுத்துகின்ற நேரம். வணக்கம் செல்வனா, வணக்கம் எஸ்பி, வணக்கம் உறவுகளே, வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம். வணக்கம் எஸ்பி, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். தேசத்துக்காக வித்துடலாகிய அனைத்து மாவீர செல்வங்களுக்கும் வீர வணக்கம்.
என்னன்னு தெரியாது சென்னை.
லிங்க் தான் இருக்கு.
வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எங்களுடைய தேசத்தின் விடுதலைக்காக தங்களின் உயிர்களை ஆகுதியாக்கி எமது மண்ணில் வித்தாகி போய் இருக்கின்ற வீரமறவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்த்தி வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே இந்த மிக பெரும் இயற்கை இடரின் மத்தியிலும் தமிழர் தாயக பிரதேசங்களில் இருக்கின்ற மாவீரர் துயிலும் இல்லங்களில் திரண்டிருக்கின்ற மக்கள் கூட்டத்தை பார்க்கின்ற போது மழையால் வந்த வெள்ளத்தை விட இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களில் நிற்கின்ற மக்கள் வெள்ளம் கண்ணுக்கு பளிச்சென்று தெரிகின்றது. இன்று இந்த துயிலும் இல்லங்களில் வந்து அந்த வீர மறவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்ற அந்த மக்கள், நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த காட்சிகள் ஒரு மிக பெரும் செய்தியை தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசிற்கும் உலக நாடுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை பறைசாற்றி இருக்கின்றது. வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் தேசியம் செத்துவிட்டது. தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளுக்கான அந்த போரியலை மறந்து விட்டார்கள். தமிழர்களுக்கு அரசியல் தீர்வு என்பது முக்கியமல்ல. அவர்கள் வெறுமனே பொருளாதார பிரச்சனையில் சிக்கொண்டிருக்கிறார்கள். விடுதலை புலிகளை ஓரளவுக்கேனும் மக்கள் மறந்து விட்டார்கள். குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் தேசியத்தை மக்கள் மறந்து விட்டார்கள். தேசியம் பேசி இனி அரசியல் செய்ய முடியாது, தமிழர்களுடைய இனப்பிரச்சனையை பேசி இனி அரசியல் செய்ய முடியாது என்று கூறிய வாய்களுக்கு, அந்த நபர்களுக்கு மக்கள் ஒரு பெரும் செய்தியை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருந்து வருகின்ற காட்சிகளை பார்க்கின்ற போது எமது இனத்தின் விடுதலைக்காக சேனை கட்டி நாட்பெரும் படைகளையும் உருவாக்கி ஒரு சிறந்த கட்டமைப்பை உருவாக்கி ஒரு கனவுலகமாக நாம் கற்பனையில் எண்ணிக்கொண்டிருந்த தமிழீழ தேசத்தை நிர்வகித்து காட்டிய அந்த மாபெரும் மனிதனை இன்றும் மக்கள் தங்கள் அகத்தில் வைத்து வழிபடுகிறார்கள். அவருடைய சிந்தனையில் இன்றும் பயணிக்கிறார்கள். அந்த தலைவனோடு தோளோடு தோள் நின்று மாவீரர்களாகி போன அந்த மாமனிதர்களை இன்றும் மக்கள் பூசிக்கிறார்கள். எங்களுடைய தேசம் இன்றும் விடுதலை வேண்டி ஏங்கி நிற்கின்றது என்கின்ற செய்தியை இன்றைய மாவீரர் தினம் உலகிற்கு பறைசாற்றி இருக்கின்றது. இந்த அரசியல் தலைமைகள் நினைத்து கொண்டது போல அனுர அலை வந்து எம் தேசத்தின் எமது தேசியத்தின் அந்த விருப்புக்களை எல்லாம் அடித்து சூறையாடி விட்டது என்கின்ற அந்த கூற்றை இன்றைய மாவீரர் தினம் பொய்யாக்கி சென்றிருக்கின்றது. இந்த மாவீரர் தின நிகழ்வுகளில் கலந்து கொண்ட உறவுகள் இன்னும் ஒரு செய்தியை எமது தமிழ் அரசியல் தலைமைகளுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். தயவு செய்து இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அல்லது இந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் தலைமைகள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் போலியாக தேசியம் பேசி எமது மக்களை ஏமாற்றியதன் விளைவுதான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு கிடைத்த சவுக்கடி. ஆனால் நீங்கள் நினைப்பதைப் போன்று எமது மக்கள் தேசியத்தையும் அந்த விடுதலை சார்ந்த சிந்தனையும் இன்னும் தொலைத்து விடவில்லை என்பதை மீண்டும் ஒருமுறை உரக்க கூறியிருக்கிறார்கள். தமிழர்களினுடைய இனப்பிரச்சினை தேசியம் சார்ந்து எமது இனத்தினுடைய உரிமைகளுக்கான அந்த போரினை நீங்கள் சரியாக முன்னெடுக்கின்ற போது அந்த மக்கள் உங்களோடு நிச்சயமாக தோள் கொடுப்பார்கள் என்கின்ற செய்தியை அவர்கள் என்று சொல்லி நிற்கிறார்கள். இந்த இயற்கை அனர்த்தம் நிறைந்து வழிகின்ற அல்லது அந்த பேரிடர்னுள் மக்கள் சிக்குண்டிருக்கின்ற காலத்திலும் கூட அந்த உறவுகள் அந்த துயிலும் இல்லங்களை நிரப்பி தங்களுடைய செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகவே எம்மால் பார்க்கப்படுகிறது. இந்த வேளையிலே அந்த உறவுகளுக்கும் அந்த துயிலும் இல்லங்களில் போய் நிற்கின்ற உறவுகளுக்கும் நான் ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றேன். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிக்கு முன்னர் எமது தாயக பிரதேசங்களில் இருந்த கட்டமைப்புகளில் பாரிய அளவு நிதிகள் இல்லை, மனித வளங்கள் இல்லை, இயந்திர வசதிகள் இல்லை, வெளிநாட்டு உதவிகள் பாரிய அளவில் இல்லாத போதிலும் எமது தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் கீழ் இயங்கிய அந்த கட்டமைப்புகள் இருந்த மனித வலுவை வைத்துக்கொண்டு மிக திறமையாக இந்த இயற்கை அனர்த்தங்களை கையாண்டிருந்தார்கள். அங்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய செயற்பாடு இருக்கவில்லை, அமைச்சுக்கள் இருக்கவில்லை, இராணுவம் இருக்கவில்லை, போலீஸ் இருக்கவில்லை. அதாவது இலங்கையினுடைய கட்டமைப்புகள் எதுவும் அந்த பிரதேசங்களில் பெரிய அளவில் இயங்கவில்லை. ஆனால் தமிழீழ அரசினுடைய சகல துறைகளும் தங்களுக்கு கிடைத்த மட்டுப்படுத்தப்பட்ட வளங்களை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த இயற்கை அனர்த்தங்களை மிக திறமையாக கையாண்டிருந்தார்கள்.
நாங்கள் மீண்டும் அதே நிலையில் நிற்கின்றோம் என்று குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இயற்கை கோர தாண்டவம் ஆடுகின்றது. இந்த மாவீரர் தினத்தை முடித்து கையோடு எங்களுடைய கடமை முடிந்து விட்டது என்று தயவு செய்து ஓய்ந்து விடாதீர்கள். எம் தேசத்தின் மக்களின் இடர் களைவதற்காக தமிழர் தாயக பிரதேசங்களில் வாழுகின்ற இளைஞர் யுவதிகள் நீங்கள் என்றும் எம் தேசத்திற்கான போராளிகள் என்பதை மறந்து விடாதீர்கள். எம் தேசத்தின் உடைய நலனை காப்பதும் அந்த மக்களை காப்பதற்கும் உரிய தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒரு போராளியான கட போராளியாக கடமை இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற முதியவர்கள், குழந்தைகள் உட்பட எல்லோருக்கும் உங்களால் ஆன சரீர உதவிகள், அதாவது வெள்ளங்களை சரியான முறையில் சரியான திசையில் திறந்துவிட்டு குடிமனைகளில் இருந்து அந்த வெள்ளங்களை வெளியேற்றுவதிலிருந்து உணவு, உடை, தற்ப தற்காலிகமாக தங்குமிட வசதிகள் என்பனவற்றை ஏற்படுத்தி கொடுத்து தமிழர் தேசம் எப்பொழுதும் ஒரு தன்னிறைவான தேசம் என்பதை மீண்டும் நாம் இந்த உலகிற்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அதே வேளையில் இன்னும் ஒரு செய்தியை நான் பார்க்கிறேன். சில தகவல்கள் வாட்ஸ்அப்பின் மூலமாகவும் டிக்டாக்கின் மூலமாகவும் என்னுடைய எனக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த வெள்ள நிவாரண நிதி என்ற பெயரில் பல்வேறுபட்ட பண சேகரிப்புகள் நடைபெறுவதாக நான் அறியப்படுகிறேன். தயவு செய்து மக்கள் எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்குமோ அல்லது ஒரு புதிய குழுவிற்குமோ இந்த பணங்களை அனுப்பாதீர்கள். இது ஒரு வியாபாரமாக இருக்குமோ என்கின்ற சந்தேகம் எனக்குள் எழுகின்றது. குறிப்பிட்ட தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அல்லது அரச நிறுவனங்களுக்கு நேரடியாக நீங்கள் அந்த பண உதவிகளை செய்வதன் மூலம் அந்த பணம் உரியவர்களை சென்றடைவதற்குரிய வழிவகைகளை செய்ய வேண்டும் என்றும் உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாவீரர் நாள் எம் தேசத்தில் புதிய ஒரு எழுச்சியை உருவாக்கி இருக்கிறது. இந்த எழுச்சி மிக விரைவில் புரட்சியாக வெடிக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தமிழரின் தாகம் தமிழீழத் தாயகம்.
ஆம், நன்றி ஐயா. ஆம், இந்த உரையினை வழங்கி சென்றவர் வேறு யாரும் இல்லை, எங்களுடைய மருத்துவ ஐயா கணேஷ் அவர்கள். வணக்கம் தீவன், வணக்கம் ஜேபி அண்ணா, வணக்கம் சிவந்தன்.
வணக்கம் ரவி அண்ணா.
ஓ, ரவி அண்ணா நிற்கிறது. வணக்கம் ரவி.
ஓ, ரவி நினைக்கிறேன். வணக்கம் ரவி அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஜேபி அண்ணா. வணக்கம் அண்ணா.
நீங்க நாற்பத்தி நாலாவது மாவீரர் தினத்தை முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
அவர்களை நீங்கள் எழுந்து வாருங்கள். இந்த மாவீரர் நாள் நினைவு கூறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தேசத்தின் விடுதலைக்காக தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த அந்த மாமர வீரர்களை நினைவு கூறுகின்ற இந்த நாளிலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம். நாங்கள் நிமிர்ந்து வாழ்வதற்கு தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்து எங்களோட வாழ்வியலை திறம்பட மேம்பட கட்டியமைப்பதற்காக களமாடி வீரகாவியமான அந்த வீரர்களை நினைவு கூறுகின்ற நாள். நாங்கள் நிம்மதியாக உறக்கமிடுவதற்கு, உறங்கி எழுவதற்கு, பாதுகாப்பான ஒரு வாழ்வியலுக்குள் நாங்கள் வாழ்வதற்காக தங்களை அர்ப்பணித்து.
ஹலோ.
வணக்கம். ஆம், ரோலை எழுந்து வாருங்கள். இது உங்களுக்கான நேரம். இன்று மாவீரர் நாள். மாவீரர் நாளை நாள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிற இன்றைய நாள் முழுவதுமாக அந்த புனிதர்களுக்காக இந்த தளத்திலே நாங்கள் அர்ப்பணிக்க இருக்கின்றோம். தயவுசெய்து எழுந்து வாருங்கள். உங்கள் கவிதைகள் அல்லது உங்கள் உணர்வுடைய வரிகளை நீங்கள் எடுத்து வாருங்கள். இது பேசுவதற்கான நேரம், உங்களுக்கான நேரம். உங்களுடைய வரலாற்று கடமைகளை நீங்கள் வாருங்கள். அவர்களுக்கான அந்த கண்ணீர் சமர்ப்பணங்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாம் நாமாக வாழ்வதற்கும் நாங்கள் இன்று நிமிர்ந்து வாழ்வதற்கு முன்னுதாரணமாக விளங்கியவர்கள் எங்களுடைய அந்த மூத்தவர்கள். தமது இளம் வயதிலே சுகபோகமாக வாழ வேண்டிய அந்த வாழ்வியலை தொலைத்து எங்கள் மண்ணுக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் தங்களை அர்ப்பணித்த அந்த கொடையாளர்களின் கொடை நாளாக இன்று இருக்கிறது. அதனால் தான் அந்த மாவீரம் இன்னும் எங்கள் நெஞ்சோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. வீரனாக நீங்கள் இருந்து விடலாம், அது தவறில்லை. ஆனால் மாவீரனாக விளங்குவது என்பது மிக கடினமானது. அர்ப்பணிப்புகள் நிறைந்த அசைக்க முடியாத கொள்கைக்காக தங்களை வரித்து கொண்டு அந்த வாழ்வியலுக்குள் வாழ வேண்டிய ஒரு வரலாற்று வழிகாட்டிகளாக அவர் விளங்கியார்கள். தலைவனுடைய கட்டளையை ஏற்று அவர் என்ன சொல்கிறார்களோ அதற்கு இணைவாக இணங்கி தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் அந்த வீரர்கள். கடல், தரை, வான்வழி என முப்படைகளை தாங்கி விரிந்த எங்களது வீர மாவீரத்தினுடைய விளைச்சல் என்று தெரிகிறது. நாங்கள் விழுந்துவிட மாட்டோம், நாங்கள் வீரத்தோடு எழுவோம், நாங்கள் சாய்ந்து விடுவதற்காக இந்த சாதனைகளை படைக்கவில்லை என புறப்பட்ட அந்த புனிதமானவர்கள் இன்று எம்மோடு நெஞ்சோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கல்லறைகள், அவருடைய நினைவு தூபிகள், அவர்களது உடல்கள் தோண்டி எறியப்பட்டு இருக்கலாம். எங்களோடு இருக்கின்ற எங்களது துரோகிகள் அதனை செய்திருக்கலாம்.
எதிரியானவனுடைய எண்ணங்களிலே வன்மங்களை விதைத்து அந்த போரிலே விழுந்து போனவர்களுடைய நினைவுகளை கூட நினைவிடங்களை கூட அழித்து ஒழித்து தமது அராஜகத்தை ஆடிய அந்த ஆட்டக்கள நாயகர்கள் இன்று அதே மக்களினால் விரட்டி அடிக்கப்பட்ட வரலாறு நிகழ்ந்திருக்கிறது. இன்றும் பிரான்ஸ் நகரத்திலே இந்த பிரான்ஸ் என்ற உலக நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான காரணங்கள் பல இருக்கின்றன. இரண்டாம் உலக யுத்தத்திலே பல நாட்டினுடைய போர் வீரர்கள் அந்த நாடுகளுக்குள் நுழைகின்ற பொழுது அந்தந்த நாடுகளிலே அவர்கள் தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்திருந்தார்கள். ஆனால் பிரான்சிலே இன்று கூட இருக்கிறது ஒரு நினைவு தூபி, சென்று பார்க்கலாம். அங்கே பல நாட்டு இராணுவத்தினுடைய தூபிகள் காணப்படுகின்றன. அந்த நாட்டினுடைய உறவுகள் வந்து அங்கு வணக்கம் செலுத்துகின்றன. அது ஒரு உல்லாச துறையாகவும் காணப்படுகிறது. நீங்கள் போய் பார்க்கலாம். எதிரியாக இருந்தாலும் அவர்களும் எங்கள் மண்ணிலே எங்களிலே விடுதலைக்காக போராடியவர்கள் என்கின்ற அந்த சாதனை இருக்கிறது. நோர்மண்டி தரையிறக்கம் என்பது மிக முக்கியமானது. அது என்ன நோர்மண்டி தரையிறக்கம் என்கின்ற அந்த தமிழாக்கம் செய்த அந்த நூலை நான் படிக்கின்ற பொழுது என் நெஞ்செல்லாம் படபடத்து போனது, விறுவிறுத்து போனது. இப்படியுமாய் ஒரு தாக்குதல் நடக்கும். எங்களது குடாரப்பு தரையிறக்கத்துக்கும் நோர்மண்டி தரையிறக்கத்துக்கும் என்ன வித்தியாசம் என நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இரண்டும் ஒன்றுதான். ஆனால் இங்கே வித்தியாசம் என்னவென்றால், இந்த நோர்மண்டி தரையிறக்கத்திலே பிரித்தானியாவுடைய இராணுவத்தை போன்று ஆங்கில மொழியிலே பேசியவாறு அந்த தாக்குதலை ஜெர்மனிக்குள்ளே நடத்தி சென்றிருந்தார்கள். அது வேறு யாருமல்ல, அதே ரஷ்யா படைகளும் அதே ஜெர்மன் படைகளும். ஆங்கிலேயனுக்கே ஏமாற்றுகின்ற விதத்திலே தனி ஆங்கிலத்தை பேசிக்கொண்டு அந்த நோமண்டி தரையிறக்கம் நடந்தது. பெல்ஜியத்தை உடர்த்து நுழைகின்ற பொழுது, பிரான்சின் வாயிலாக அவர்கள் கடக்கின்ற பொழுது அந்த வீர சாதனைகள் விழுந்து கிடப்பதாக அந்த வரலாற்று ஏட்டை நான் படிக்கின்ற பொழுது அது எனக்கு வழிகாட்டி சென்றது. நான் அதை ஒப்பீடு செய்து பார்த்த பொழுது நான் ஒப்பனைகள் தப்பு இல்லை என்பதாகவே அது இருந்தது. அப்படி என் நெஞ்சமே ஒரு கணம் வியந்து போனது. ஆகவே எதிரியாக இருந்தாலும் அவன் தான் தனது நாட்டுக்காகவும் மக்களுக்காக விழுந்தவன். அவன் இறந்து விட்டான். எனவே இறந்து விட்டவனை கௌரவிக்க வேண்டியதும் அவனை காயப்படுத்தாமல் பாதுகாக்க வேண்டியதும் தான் மனித பண்பியல் என்பதை எடுத்து விளக்கிய ஒரு நோமணி தரையிறக்கத்தில் அந்த வீரகாவியமான அந்த விடுதலையினுடைய வீரர்களை பல்நாட்டு இராணுவத்தினருக்குரிய நினைவு தூபிகள் என்றும் பிரான்சிலே இருக்கிறது. அதனால் தான் பிரான்ஸ் ஒரு அமைதியான நாடாகவும் பல்லிணக்கத்தினுடைய இணக்கப்பாட்டு நாடாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எங்களது நாட்டிலே எங்களது வீரர்களுடைய நினைவு தூபிகளை அழிக்காமல் இருந்திருந்தால் நான் சத்தியமாக சொல்கிறேன், இன்று ஒரு தடவையாவேனும் நான் உங்களுக்காக ஓட்டு போடும்படி நான் உரத்து குரல் வழங்கியிருப்பேன். ஏன் எங்களது வீரர்களுடைய நினைவு தூபிகளை நீங்கள் அழிக்காமல் இருக்கிறீர்கள் என்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்திற்காக நான் கண்டிப்பாக நான் செய்திருப்பேன். கண்டிப்பாக நான் அதுக்காக உங்களுக்காக ஒரு தேர்தலில் உங்களுக்காகவே நான் பரப்புரையும் செய்திருப்பேன். காரணம் என்ன?
அந்த மனித நேயம் என்கின்ற அந்த நினைவுக்காக நீங்கள் அதை செய்திருந்தால் இந்த தமிழருடைய நெஞ்சங்களில் மட்டுமல்லாது உலக நாட்டு மக்களுடைய நெஞ்சங்களிலும் வாழ்ந்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? புல்டோசர்களை ஏற்றினீர்கள், அடித்து உடைத்தீர்கள். இறந்தவன் மீது உங்களுக்கு என்ன அத்தனை காழ்ப்புணர்வு? அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் உயிரற்ற சடலமாகத்தானே அதுக்கு கிடக்கிறார்கள். எங்களது தேசத்திலே வந்தவர்களை எதிரிகளாக நினைத்து போராடியவர்கள் தானே அவர்கள். இன்று உங்களது கல்லறையை, எனது எதிரினுடைய கல்லறை ஒன்றை எங்களது விடுதலையினுடைய வீரர்கள் அளித்திருந்தால் முதலாவது எதிர்ப்பு குரலாக எனது குரல் அன்று பதிவாகி இருக்கும். நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஏன்? அவனும் ஒரு வீரன், அவன் மண்ணுக்காக போராடியவன். அவனது கல்லறைகளை தோண்டுவது அபத்தம். அதற்காக நான் உரத்து குரல் கொடுத்திருப்பேன். உதாரணமாக இந்த பிரான்ஸ் நாட்டினுடைய இந்த விடயத்திலே சுட்டி காட்டியிருப்பேன். ஆனால் நீங்கள் செய்தீர்களா? யாராவது ஒரு தோழமை சகோதரர்கள் நீங்கள் இன்று வரை அதை பேசுகிறீர்களா? அல்லது எந்த தோழமை கட்சிகள் யாராவது இது தொடர்பாக பேசுகின்றீர்களா? நீங்கள் பேசி இருந்தால் நீங்கள் வாழ்வதற்கும் வாழ்த்ததற்கும் உரியவர்களாக இருந்திருப்பீர்கள். தமிழருடைய நெஞ்சங்களில் எந்த இடம் பிடித்திருப்பீர்கள். அதனை இந்த ஏகேடி பார்ட்டி இனியாவது செய்து கொள்ள. அந்த மாவீரர் மயானங்களை புனர்நிர்மாணம் செய்வதற்கும் அதற்கான பாதுகாப்புகளை அளிப்பதற்கும் அவர்கள் எந்த தடையும் இல்லாமல் தொந்தரவும் இல்லாமல் எவ்வளவு சென்று வணங்குவதற்கான ஒரு நினைவு நாளை இந்த ஏகடி பார்ட்டி ஆளுகின்ற அனுரா திசாநாயக்கவுடைய ஆட்சி வழங்குமாக இருந்தால் நீங்கள் வரலாற்றில் ஒரு மனிதர்களாக, மனிதநேயமிக்க ஆட்சிகளாக நீங்கள் ஆட்சி இழந்து போனாலும் இதே சிங்கள மக்களால் நீங்கள் விரட்டி அடிக்கப்பட்டாலும் தமிழர் நெஞ்சங்களில் வாழ்வீர்கள். உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு காலம் பிறந்திருக்கிறது. அரசாணையில் பன்னிரண்டு தமிழர் ஆசனங்களை பெற்றிருக்கிறீர்கள். தயவு செய்து செய்து விடுங்கள். வெள்ளம் வந்த பொழுது பெரிய அண்டா குண்டாவில் வைத்து ஆக்கி அந்த மக்களுக்காக உணவளிக்கிறீர்கள். வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். நல்ல சேவை, சிறந்த சேவை. நீங்கள் நன்மை செய்தால் நாங்கள் உங்களை பாராட்டுவோம், மாற்று கருத்தில்லை. ஏன் பட்டினியோடு கிடக்கின்ற அந்த தமிழ் மக்களுக்கு, வெள்ளத்திலே தவிக்கின்ற அந்த மக்களுக்காக உணவு செய்து கொடுக்கிறீர்களே, இது போன்று இன்று போன்று என்றும் அந்த மாவீரர் நாளுக்கு தடை இல்லாமல் சென்று வருவதற்கான அனுமதியை வழங்கி விடுங்கள். அந்த சுற்றுமதிலை கட்டுவதற்கு நீங்களே காசை ஒதுக்கி விடுவீர்கள். நீங்கள் வாழ்வீர்கள். புலத்தமிழன் உங்களுக்காக உரத்த குரல் கொடுப்பான். நல்ல ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளும். நேற்று வந்தவர் கூட இன்று தமிழரை மறந்துவிட்டு, தியாகங்களை மறந்துவிட்டு முகநூலிலிருந்து குத்துக்காரணம் அடிக்கின்ற நிகழ்வுகள் காணப்படுகின்றன. அதுபோன்று நீங்களும் வாழ்ந்து விடாதீர்கள். பொறுப்பான அரசு என்றால் ஒருங்கிணைந்த நாட்டுக்களே ஒன்றுபட்டு வாழ வேண்டுமாக இருந்தால் இதனை செய்து விடுங்கள். ஆகவே இந்த மாவீர நாளிலே உங்களுக்கு மக்களாகிய நாங்கள் தெளிவான செய்தியை சொல்லிவிடுகிறோம். நாங்கள் உங்களோடு முரண்பட வரவில்லை, அது எமக்கு தேவையல்ல. ஆனால் கடந்த காலத்தில் நடந்த அந்த கரை படிந்த நிகழ்வுகளை மீளவும் செய்து விடாதீர்கள் என்கிறோம். அவ்வளவுதான் படி. இதை புரிந்து கொண்டு செயல்பட்டால் நீங்கள் புனிதர்களாக வாழ்வீர்கள். நாளை எங்கள் நெஞ்சம் ஒரு ஒருபோதும் உங்களுக்காக வாதாடும்.
தேர்தலின் போது எதிர்த்த எங்களுடைய வாய்களும் எங்களுடைய உதடுகளும் இந்த மாவீரங்களுக்கு நல்ல ஒரு அமைவிடத்தை நீங்கள் அமைத்துக் கொடுப்பீர்களா இருந்தால், அந்த விழிப்புணர்ந்த போராளிகளுக்குமான வாழ்வியலுக்கான ஊந்துகணையாக நீங்கள் விளங்குவீர்களா இருந்தால், நீங்கள் நாளை தமிழ் மக்களில் ஏதோ ஒரு மூலையா வாழ்வீர்கள். உங்களது சொந்த இனம் உங்களை சபித்தாலும் வந்த இனம் என்று சொல்லப்படுகிற, உங்களால் சொல்லப்படுகிற வந்த இனம் என்று சொல்லப்படுகிற நாங்கள் அதை வாழ்த்துவோம். ஏன் வந்த இனம் என வன்னியம் என்று சொல்கிறாய் என்றால் நீங்கள் அப்படி சொல்கிறீர்கள். நாங்கள் ஆண்ட இனம், நாங்கள் பரம்பரை இனம், நாங்கள் மூத்த இனம் என்பது மாற்று கருத்தில்லை. ஆனால் நீங்கள் சொல்லுகிறீர்கள் நாங்கள் வந்த இனம் என்று உங்களது பாசையிலே வைத்து விடுகிறோம். அதே வந்த இனம் உங்களை வாயில் வைத்து வாழ்த்தும். ஏனென்றால் இந்த மாவீரம் என்பது எங்களுக்கு உரித்தானவர்கள், உன்னதமானவர்கள், புனிதமானவர்கள். ஆகவேதான் சொல்லிக் கொள்கிறோம். தயவு செய்து பொறுப்புள்ளவர்கள் பொறுப்போடு இதை கேட்டுக்கொண்டிருப்ப காதிலே போட்டு விடுங்கள். காதிலே போட்டு விட்டு கழித்து விட்டு கடந்து விடாதீர்கள். நேரிய சேவையாக இதனை செய்து விடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். இந்த கூடிய கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது ஓர்மம் மட்டும்தானே அங்கு ஓங்கி இருப்பதை உங்களால் காண முடிகிறது. வேர்த்து விறுவிறுத்துத்தானே இந்த பகைவனும் எதிரியும் இருக்கிறீர்கள். விளக்கு அணையாமல் விளக்கு குடைபிடித்து கொட்டுகின்ற மழையிலே இந்த விளக்கு தீபங்கள் அணையாமல் குடைபிடித்து கையால் அணைத்து தலை குனிந்து அவர்கள் அந்த விளக்கை அணைய முடியாமல் பாதுகாத்தார்கள் அல்லவா? அதை பார்க்கின்ற பொழுது மட்டும் நெஞ்சு பரபரப்பானது. என்னை அறியாமலே இந்த பார்விழி இரண்டும் அழுது அழுது தொலைத்தது. ஏன் தெரியுமா? இதுதான் இளைய சமுதாயம் இன்று அந்த தீபங்களை தாங்கி பிடிக்குகிறது. அவர்கள் ஊந்தி தள்ளுகிறார்கள். நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் உங்களை எப்பொழுதும் அரவணைப்போம், நீங்கள் எங்களுக்கானவர். அவன் பிறந்தது இரண்டாயிரத்தி ஒன்பது, ஆனால் இன்று வந்து தீபம் ஏற்றுகிறான். அவன் அண்ணா மாமா என்று தான் அழைக்கிறான். ஒரு போராளியை மாமா என்று அழைக்கிறான். சிலரோ வீரர்கள் என்று அழைக்கிறார்கள், சிலர்கள் மா வீரம் என்று அழைக்கிறார்கள். அவருக்கு பிடித்த மொழியில் அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் மாவீரத்தை வணங்குகிறார்கள். எடுத்து பாருங்கள், ஆதாரம் இருக்கிறது. அத்தகைய மகிழ்வு நெஞ்சிலே கொட்டி இருக்கிறது. ஏன் மீளவும் எங்கள் தேசம் எழுந்து இருக்கிறது என்பதால் எங்களது நெஞ்சங்கள் இன்று எரிமலையாக வெடிக்கிறது. நாங்கள் எழுந்து விட்டோம் என்ற மன நிறைவோடு என் உறக்கத்துக்கு என் விழிகள் செல்லும். மாவீரம் எப்படித்தான் இறக்கும். அந்த மாவீரத்தினுடைய அந்த கார்த்திகை நாள் அப்படியான நாள். அதற்கு வீரம் இருக்கிறது, விவேகம் இருக்கிறது, துணிவு இருக்கிறது. துரோகிகளை ஒருபோதும் இந்த மாவீரம் விட்டு வைக்காது. எனவே எழுந்து வாருங்கள் உறவுகளே, உங்களுடைய கருத்துக்களை வையுங்கள். இந்த மாவீரர் நாள் கவிதைகளை எடுத்து வாருங்கள், முடிந்தால் பாட்டு படியுங்கள். வணக்கம் சிவந்தண்ணா, வணக்கம் ரவி அண்ணா, வணக்கம் ஜேபி அண்ணா.